வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து unit seven இல் தலைவர்கள் கொஞ்சம் பேர் பற்றி கொடுத்துருக்காங்கப்பா. அது வந்து அவங்க நம்ம டென்த்து புக்கை தாண்டி கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு டென்த்து புக்குக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும் நமக்கு பார்த்தோம்னா போதும். அதில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணியமிகு தலைவர் அவர்கள். அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத் அவர்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஜியு போப், வீரமாமுனிவர், ப உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிற தலைவர்கள்லாம் பற்றியெல்லாம் நம்ம போட்டிருக்கோம்ப்பா. அதை நம்ம பிளேலிஸ்ட்டாகவே போட்டிருக்கோம், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து இன்னும் வரும்போது டெய்லி ஒரு தலைவராக உங்களுக்கு அப்லோட் பண்ணிவிட்டு இதை சீக்கிரம் முடிச்சிடலாம்ப்பா. அடுத்து நம்ம ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு போயிடலாம். இப்போ நம்ம காயிதே மில்லத் அவர்கள் லெசனை பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம லெசனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நுழையும் முன்னில் பாருங்கள், மக்களுக்கு வழிகாட்டிய தலைவர்கள் பலர் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களுக்கு பல தலைவர்கள் வழிகாட்டி மக்களை மக்களை வந்து நல்வழிப்படுத்தி கொண்டு போனாங்களாம். அவர்களில் ஒவ்வொருவரும் தமக்கே உரிய தனித்தன்மை பண்புகளால் முத்திரை பதித்துள்ளனர் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருவரும் அவங்க அவங்களுக்குன்னு தனித்தனியாக ஒரு பண்புகளை வச்சு அதில் அவங்க சிறந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எளிமை, நேர்மை, உழைப்பு, பொறுமை, நாட்டுப்பற்று முதலிய பண்புகளை ஒருங்கே கொண்டு சிறந்து விளங்கிய தலைவர் ஒருவர் அப்படிங்காங்க. இந்த தலைவர் என்னன்னா எளிமை, நேர்மை, உழைப்பு, பொறுமை, நாட்டுப்பற்று முதலிய பண்புகளை எல்லாத்தையுமே அவர்கிட்ட இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் வந்து அழைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தலைவரை வந்து கண்ணியமிகு அப்படின்னு அவர் அடைமொழி வச்சு அழைச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பெருமைக்குரிய தலைவரை பத்தி தான் நம்ம இந்த லெசன்ல பார்க்க போறோம்னு சொல்றாங்க. என்னென்ன பா சொல்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. நாடு முழுவதும் மக்கள் விடுதலை போராட்டத்தில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருந்த காலம் அது அப்படிங்காங்க. அதாவது நம்ம நாட்டு மக்கள் எல்லாருமே அவங்கள விடுதலை போராட்டத்தில் ஈடுபடுத்தி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்த காலம் அது அப்படின்னு சொல்றாங்க. காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்து அதில் இளைஞர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார் அப்படிங்காங்க. அப்ப காந்தியடிகள் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. அப்போம்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஒத்துழையாமை இயக்கத்துல நிறைய இளைஞர்கள் வந்து பங்கேற்கணும் அப்படின்னு காந்தியடிகள் சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போது இளைஞர் ஒருவர் திருச்சி தூய வளனார் கல்லூரியில் பயின்று கொண்டிருந்தார் அப்படிங்காங்க. அப்போது ஒரு இளைஞர் வந்து திருச்சியில தூய வளனார் அப்படிங்கிற காலேஜில் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். காந்தியடிகளின் வேண்டுகோள் அவருக்கு தீராத விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியது அப்படிங்கிறாங்க. அப்போ காந்தியடிகள் வந்து இளைஞர்கள்லாம் வந்து ஒத்துழையாமை இயக்கத்துல பங்கேற்றுக்கங்க அப்படின்னு சொன்னது வந்து இவர் மனசுல வந்து அப்படியே நம்மளும் அப்போ போய் போராடணும் அப்படின்ற மாதிரி அந்த விடுதலை பற்றிய எண்ணங்கள் வந்து அவருக்கு மேலோங்குச்சு அப்படின்னு சொல்றாங்க. தமது கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார் அப்படிங்காங்க. நம்ம படிக்கிற படிப்பை விட நம்ம நாடு மொதல் விடுதலை அடையட்டும், அதுக்கு பிறகு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒத்துழையாமை இயக்கத்துல கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அப்போ ஃபர்ஸ்ட் இதில் எப்படி கொஸ்டின் பார்க்கலான்னு பாருங்க. காமராஜர் அவர்கள் காந்தியடிகளால் ஈர்க்கப்பட்டு எந்த இயக்கத்தில் கலந்து கொண்டாங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம். அவங்க எங்கே படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈர்க்கப்பட்டாங்கன்னா திருச்சி தூய வளனார் கல்லூரியில். சரிங்களா?
நெக்ஸ்ட் பாருங்க, எளிமையின் சிகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஒரு ஸ்டோரி மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இதை வார்த்தைக்கு வார படித்தோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி சலிப்பு தட்டுற மாதிரி இருக்கும். ஸ்டோரி மாதிரி பாருங்கள், கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அந்த இளைஞர் வந்து பிற்காலத்தில் பெரிய அரசியல் தலைவராக வந்தாங்க. அதாவது காயிதே மில்லத் அவர்களை சொல்கிறாங்க. அவங்க இப்படி ஒத்துழைமை இயக்கத்தில் பங்கேற்றனால பிற்காலத்தில் பெரிய தலைவராக வந்தாங்கங்காங்க. அவங்க பொது நிகழ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு வந்து அவங்களுக்குன்னு தனி ஒரு கார் வச்சு, இப்போ அமைச்சர்கள் மந்திரி எல்லாம் வந்தாங்கன்னா எப்படி வருவாங்க? ஒரு பொது நிகழ்ச்சிக்கு வரணும்னா அவங்களுக்குன்னு தனி ஒரு காரில் தானே வருவாங்க. ஆனால் இவங்க காயிதே மில்லத் வரும்போது தனக்குன்னு ஒரு தனி கார் வச்சுக்கிட்டு வரமாட்டாங்களாம். தொடர்வண்டி, பேருந்து போன்ற பொது போக்குவரத்துல தான் அவங்க வருவாங்க அப்படிங்காங்க. அவங்க பஸ்லேயோ இல்லை ட்ரெயின்லேயோ பொது போக்குவரத்துல தான் அவங்க வருவாங்க. அவங்களுக்குன்னு தனி கார் வச்சு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் அவங்க அன்பர் ஒருவர் அவருக்கு ஒரு மகிழுந்தை பரிசாக தந்தார் அப்படிங்காங்க. அவர் மேலே ரொம்ப ப பாசம் வச்சிருந்த ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து ஒரு காரை பரிசாக கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க அதை வந்து ஏற்க மறுத்தும் எப்போதும் போல் தொடர்வண்டியிலே வந்தாங்க அப்படிங்காங்க. அவங்க அந்த மகிழுந்தை கொடுத்தப்ப கூட அவர் அந்த ஏற்க மறுத்து ட்ரெயின்லேயே தான் பயணம் செஞ்சார் அப்படிங்காங்க. அவரை சார்ந்திருந்த இயக்கத்தின் சார்பாக அவருக்கு ஒரு மகிழுந்து கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு அவர் ஒரு இயக்கம் வச்சு அந்த இயக்கத்தை சார்ந்திருப்பாங்கல்ல, அந்த இயக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு காரு கொடுத்தாங்களாம். காரும் பெருந்தொகையும் கொடுத்தாங்க, அப்படி காரும் பணமும் கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அவற்றையும் அவர் தாம் தொடங்கி வைத்த கல்லூரியின் பயன்பாட்டிற்கு அளித்து விட்டார் அப்படிங்காங்க. அந்த காரையும் அந்த பணத்தையும் வாங்கி இவங்க யூஸ் பண்ணிக்காங்க. இவங்க படித்த காலேஜுக்கு வந்து அந்த காரையும் அந்த அமௌண்ட்டையும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால அவங்க எளிமையின் சிகரமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆடம்பரமற்ற திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஆடம்பர குடும்ப நிகழ்வுகளும் எளிமையை காண முடிந்ததுங்காங்க. அவர் ஆடம்பரமாக, இப்போ எல்லாருமே ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல. ஒரு அமைச்சர் கல்யாணம்னா பாருங்களேன், ஒரு அமைச்சர் வீட்டு கல்யாணம், ஒரு மந்திரி வீட்டு கல்யாணம்னா பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தடபுடலாக சாப்பாடு போடுவாங்க, தெரு பூரா தோரணம் கட்டுவாங்க, லைட்டு கட்டுவாங்கல்ல. அப்படியெல்லாம் இல்லாமல் இவர்கிட்ட எளிமையை காண முடிஞ்சதுன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து அவருக்கு வந்து ஒரே பையன் தானா, ஒரே ஒரு மகன் தான் அவருக்கு இருந்தாங்களாம். அந்த பையனோட திருமணத்துக்கு வந்து அவர் எப்படி அவர் திருமணத்தை வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். அப்படி எதிர்பார்த்த சூழ்நிலையில வந்து இவங்க வந்து மிகப்பெரிய தலைவராக இருக்காங்க காயிதே மில்லத் அவர்கள். அப்போ அவங்க பெரிய தலைவராக இருக்கும்போது அவங்க இல்ல திருமணம் வந்து ஆடம்பரமாக தான் நிகழும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்பேதான் அவங்க எந்தவித ஆடம்பரம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப எளிமையா தம் மகன் திருமணத்தை நடத்தினாரு அப்படின்னு சொல்றாங்க. அது போக இவங்க பெண் வீட்டார்ட்ட வந்து மணக்கொடையே இவங்க வாங்கலை அப்படிங்கிறாங்க. மணக்கொடை அப்படின்னா வரதட்சணைப்பா. பெண் வீட்டார்ல வந்து இவங்க வரதட்சணையே வாங்கலை அப்படின்னு சொல்றாங்க. அக்காலத்தில் வரதட்சணை வாங்காம திருமணத்தை நடத்தினார். அந்த காலத்திலயுமே, அதாவது வரதட்சணை வந்து பெருகி இருந்த காலத்திலயுமே இவங்க வரதட்சணை வாங்காம அதுவும் ஒரே பையனுக்கு வந்து கல்யாணத்தை நடத்தினாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல வந்து இவங்க கல் வரதட்சணை வாங்குற இப்ப யாரு வரதட்சணை வாங்கினாலும் அவங்களோட திருமணத்துல வந்து கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னும் வெளிப்படையாக அறிவித்திருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, அவங்களோட நேர்மையை பத்தி சொல்லியிருக்காங்க. அந்த நேர்மையில என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து அந்த தலைவர் வந்து ஒரு முறை தமது இயக்க அலுவலகத்தில் இருந்தபோது அங்கிருந்த பணியாளரை அழைத்தார். அவங்க ஆபீஸ்ல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது அங்க செய்யற பியூன் மாதிரி வேலை பார்க்குற, அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஒரு பணியாளரை வந்து அவங்க கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ஆஹ் ஒரு கவரை கொடுத்து, அந்த கவர்ல அந்த ஒரு கவரை கொடுத்து கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து, இதுல வந்து இந்த கவர்ல ஸ்டாம்ப் ஓட்டுவோம் இல்லைங்களா, நம்ம போஸ்ட்ல கொரியர் இதெல்லாம் அனுப்புறதுக்கு, அந்த ஸ்டாம்பை வாங்கி அந்த உரையில ஒட்டி வந்து இதை வந்து கொஞ்சம் போஸ்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து அந்த பணியாளர் இவங்க கூப்பிட்டாங்களே, அந்த பணியாளர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம அலுவலகத்திலே வந்து அஞ்சல் தலைகள் வந்து வாங்கி வச்சிருக்கோம் இல்லையா, நீங்க அதை எடுத்து ஒட்டிக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த தலைவர் சொல்றாங்க, வேண்டாம்ப்பா, அது வந்து நான் தனிப்பட்ட முறையில அனுப்புற கடிதம், அதாவது இது என்னோட பர்சனல் லெட்ரு, அதை வந்து இந்த இயக்கத்துல இருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலையில வந்து நான் பயன்படுத்துறது வந்து சரியாகாதுப்பா, நான் என் காசுல இருந்தே வாங்கி கட்டிக்கிறேன், வாங்கி ஒட்டி நான் அமுச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அவங்களுடைய நேர்மையை காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மொழிக் கொள்கையை பத்தி சொல்லியிருக்காங்க. இவங்களோட மொழிக் கொள்கை எப்படி இருந்ததுன்னு பாருங்க. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாட்டின் ஆட்சி மொழியை தேர்வு செய்வது தொடர்பான கூட்டம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்தியா வந்து விடுதலை ஆயிருச்சு, கா இங்கிலாந்துட்ட இருந்து காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டுருச்சு. அப்படி விடுபட்டு இருக்கும்போது ஆஹ் நம்ம நாட்டோட ஆட்சி மொழியா எதை தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிற கூட்டம் வந்து நாடாளுமன்றத்துல நடக்குதாம். அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மிகுதியான மக்கள் பேசும் மொழியை வந்து ஆட்சி மொழியை அறிவிக்க வேண்டும் அப்படிங்காங்க. அதாவது நிறைய பேர், பல கோடி மக்கள் இருக்காங்கல்ல இந்தியாவுல, அதனால நிறைய பேர் யார் பேசுறாங்களோ அதை வந்து நீங்க ஆட்சி மொழியா வைங்க அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் பேர் அப்படி சொல்றாங்க. அப்புறம் கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, பழமை வாய்ந்த மொழியை ஆட்சி மொழியா தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப பழமையா தொன்று தொட்டு வந்துகிட்டு இருக்கும்ல, அந்த மொழியை மறந்து போகாம அதை ஆட்சி மொழியா வைங்க அப்படின்னு பரிந்துரைச்சு அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்றாங்க. ஆனா வந்து ஆஹ் நம்ம காமர நம்ம காயிதே மில்லத் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பழமையான மொழிகளில ஒன்றைத்தான் ஆட்சி மொழியா ஆக்க வேணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அந்த மொழி தமிழா தான் இருக்கணும் அப்படின்னு நான் உறுதியா சொல்வேன் அப்படிங்கிறாங்க. இன்னமும் விரிவா சொல்லணும் அப்படின்னா, திராவிட மொழிகள் தான் இந்த மண்ணிலே முதன் முதலாக பேசப்பட்ட மொழி அப்படிங்கிறாங்க. ஆஹ் நீங்க பழமையான மொழியை தான் நீங்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தமிழை வைங்க, ஏன்னா அந்த தமிழ் தான் ரொம்ப பழமையான மொழி. அதை நான் பழமையான மொழின்னு எப்படி சொல்றேன் அப்படின்னா, திராவிட மொழி தான் இந்த மண்ணிலே முத முத பேசின மொழி அப்படின்னு அவற்றுள் மிக இலக்கண செறிவு கொண்ட தமிழ் மொ தமிழ் மொழி தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி அப்படிங்கிறாங்க. அவற்றில் மிக ரொம் நிறைய இலக்கண செறிவு வந்து அந்த தமிழ் மொழியில வந்து இருக்கு. அதனால தமிழ் தான் மிக பழமையான மொழி. என்னம எனவே தமிழ் மொழியை வந்து ஆட்சி மொழியா அறிவிங்க அப்படின்னு காயிதே மில்லத் அவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. இது எங்கன்னா நாடாளுமன்றத்தில். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, நாட்டுப்பற்று. அந்த த அந்த தலைவர் உள்ளத்தில் எப்போதும் நாட்டுப்பற்று மேலோங்கி இருந்தது. அவங்க எப்பயுமே ரொம்ப நாட்டுப்பற்றோட தான் இருந்தாங்களாம். அதை எப்படி நமக்கு சொல்ல வராங்கன்னு பாருங்க. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து போர் நடத்த போர் நடைபெற்றது. அப்ப இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பையன் தான் நம்ம மேல பார்த்தோம். அந்த ஒரே ஒரு பையனை வந்து போர் முனைக்கு அனுப்ப நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்ப வந்து அறுபத்தி ரெண்டுல யாரு நமக்கு பிரதமரா இருந்தாங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். அவங்களுக்கு வந்து அவங்க கடிதம் எழுதுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிறப்புக்கெல்லாம் உரியவங்க யாருன்னு சொல்றாங்கன்னா காயிதே மில்லத் அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு சிறப்பு இவருக்கு இருந்ததுனால மக்கள் வந்து இவரை காயிதே மில் அன்போடு காயிதே மில்லத் அப்படின்னு ஆஹ் அழைச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த காயிதே மில்லத்ங்கிறது வந்து ஒரு அரபு சொல்லாம்பா. அதுக்கு வந்து சமுதாய வழிகாட்டி என்று பொருள். அப்பொருளுக்கேற்ப மக்களின் வழிகாட்டியாக திகழ்ந்தார் அப்படிங்கிறாங்க. இவங்களோட இயற்பெயர் என்னதுன்னு பாத்தீங்கன்னா முகமது இஸ்மாயில் அப்படின்னு. கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களோட இயற்பெயர் வந்து முகமது இஸ்மாயில். மக்கள் வந்து அவரை காயிதே மில்லத்துன்னு அன்போட அழைச்சாங்களாம். அந்த காயிதே மில்லத் அப்படிங்கிறது என்ன மொழி சொல்னா அரபு மொழி சொல். அந்த அரபு மொழி மொழி சொல்லுக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா சமுதாய வழிகாட்டி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இங்க பாக்ஸ்ல ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துட்டு நம்ம கீழே போகலாம். தமிழக அரசியல் வானில் கார் கவ்வி இருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்ந்தார் அப்படின்னு அறிஞர் அண்ணா சொல்றாங்க. அறிஞர் அண்ணா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு வந்து வானத்துல வந்து ஒரு இருள் மாதிரி ஒண்ணு கவி இருந்துச்சு, அதை வந்து நீக்க வந்தவங்க தான் காயிதே மில்லத் அப்படின்னு அறிஞர் அண்ணா சொல்றாங்க. ஆஹ் பெரியார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் அவர்கள் சொன்னதா சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுமே காயிதே மில்லத் அவர்களை பத்தி சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, உத்தமமான மனிதர், அதாவது அவன் நல்லவன், ஒருத்தன் நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறத பெரியவங்க வந்து ஈஸியா பிரிச்சு பார்த்துருவாங்க. அதனால அவர் உத்தமமான மனிதர் அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா பெரியவங்க சொல்றாங்க. பெரியார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எப்படி ஞாபகம், இந்த வரியை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, அறிஞர் அண்ணா வந்து அரசியல்ல தான் முழுக்க முழுக்க ரொம்ப ஈடுபாடா இருந்தாங்க. அதனால அவங்க அரசியல்ல ஈடுபாடான இருந்த இருந்ததுனால அவங்க என்ன சொல்றாங்க, அரசியல் வானில் வந்து சில காரிருள் இருந்தது, அதற்ற அதை அகற்ற வந்தவங்க தான் காயிதே மில்லத் அப்படின்னு அரசியலை பத்தி சொன்னா அது அறிஞர் அண்ணா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காயிதே மில்லத்தை பத்தி ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்காங்க, அறிஞர் அண்ணா, பெரியார். அதனால இதை ரெண்டையுமே இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அரசியல் பொறுப்புகள். அவங்க காயிதே மில்லத் அவர்களுக்கு என்னென்ன அரசியல் பொறுப்பு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ரெண்டு வரை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றினார் அப்படிங்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, சுதந்திரம் பெற்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இண்டிபெண்டன்ஸ் ஆன ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம், சுதந்திரம் வாங்குறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இண்டிபெண்ட் ஆகி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து அவங்க சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராகவும் இருந்தாங்க அப்படிங்காங்க. நம்ம அரசியலமைப்பு குழு உருவாக்கியிருப்பாங்கல்ல, அந்த குழுவிலையுமே இவங்க உறுப்பினராக இருந்தாங்க. ப்ளஸ் வந்து சென்னை மாகாண சட்டமன்றத்திலையும் உறுப்பினராக இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா விடுதலை பெற்ற பின் மாநிலங்களவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினர் என பல பொறுப்புகளில் இருந்து மக்களுக்காக தொண்டு செய்தார் அப்படிங்காங்க. ஆஹ் இந்தியா விடுதலை பெற்றதுக்கு அப்புறம் மாநிலங்களவையிலையும் உறுப்பினராக இருந்தாங்க, மக்களவையிலையும் உறுப்பினராக இருந்து தொண்டு செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களோட கல்வி பணி சொல்லியிருக்காங்க பாருங்க. கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. படிப்பு ஒண்ணுதான் நம்ம சமூகத்தை வந்து முன்னேற்றம், வேற எதுவுமே முன்னேற்றாது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. கல்வி மிகுந்திடில் கழித்திடும் மகமை மடமை அப்படிங்கிறது வந்து ஒரு முதுமொழி சொல்பா. அப்ப கல்வி மிகுந்திடில் கழித்திடும் மடமை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா முதுமொழி. அதுக்கு ஏற்ப வந்து கல்வி நிலையங்களை உருவாக்க நினைத்தார் அப்படிங்காங்க. ஒரு க ஒரு மனுஷனுக்கு கல்வி கொடுத்தாதான்ப்பா சமுதாயம் வந்து வளரும் அப்படிங்கிறதுல ஆஹ் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தவங்க வந்து காயிதே மில்லத். அவங்க வந்து அப்போ நம்ம வந்து நிறைய கல்லூரியை நிறுவனம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. அப்போ திருச்சியில் முகமது ஜமால் கல்லூரி அப்படிங்கணும், கேரளாவில் ஃபரூக் கல்லூரி அப்படிங்கிற ரெண்டு கல்லூரியும் வந்து தொடங்க வந்து அவங்களே காரணமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காயிதே மில்லத் அவர்கள் எந்த கல்லூரி தோன்றது காரணமாக இருந்தாங்கன்னா திருச்சியில் வந்து ஜமால் முகமது கல்லூரி, அப்புறம் கேரளாவில் ஃபரூக் கல்லூரி அப்படிங்கிற கல்லூரி ரெண்டுமே தொடங்குறதுக்கு அவங்க காரணமாக இருந்தாங்கங்கிறாங்க. இந்த பாடத்தில் வந்த முதுமொழி என்னன்னு கேட்டிங்கன்னா கல்வி மிகுந்திடில் கழித்திடும் மடமை அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் பாருங்க, தொழில்துறை பற்றி சொல்லியிருக்காங்க. அவர் மிக சிறந்த தொழில்துறை அறிவு பெற்றிருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. எதை வச்சு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார் அப்படிங்காங்க. ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் அவங்க ஒரு விஷயம் பேசினாங்க. என்ன பேசினாங்க அப்படின்னா தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமும் அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாட்டில் இருக்க கனிம வள வளங்களை பற்றி எடுத்து பேசினவங்க யாரு அப்படின்னா காயிதே மில்லத் அவர்கள் தான். இதனால் இந்திய அரசு கனிம வளங்களை பயன்படுத்தும் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியது அப்படிங்காங்க. அவங்க எடுத்து பேசுனதுனால தான் இந்திய அரசு வந்து பல்வேறு கனிம வள திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தினாங்கன்னு சொல்றாங்க. அதன் மூலம் தொழில்துறை வளர்ச்சி அடைந்ததுங்காங்க. அவங்க அப்படி பேசுனதுனால தான் தொழில்துறை வந்து வளர்ச்சி அடைந்ததுங்காங்க. மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பை பெற்றனருங்க. தொழில்துறை வளர்ச்சி அடைஞ்சாவே என்னது, மக்களுக்கு வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை கிடைக்கும் இல்லையா? அதைத்தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தலைவர்கள் பலராலும் பாராட்டப்பட்ட பண்பாளர் அவர் அப்படிங்காங்க.
நிறைய தலைவர்கள் வந்து அவங்கள பாராட்டியிருக்காங்க அப்படிங்காங்க. எல்லோரிடமும் வேறுபாடு இல்லாமல் எளிமையாக பழகும் தன்மை கொண்டவராக விளங்கினார் அப்படிங்க. யாரையுமே இவங்க பெரியவங்க, இவங்க சின்னவங்க, இவங்க தாழ்ந்த தாழ்ந்தவங்க, இவங்க மேலே இருக்கிறவங்க, இவங்க செல்வ இவங்க பணக்காரன், இவன் ஏழை, இவன் செல்வந்தர் அப்படின்னு எதுவுமே பார்க்காம எல்லாரிடமே எளிமையா பழகுற பண்பு இருக்கிறவங்க தான் இவங்க காயிதே மில்லத்துன்னு சொல்றாங்க. தம் வாழ்நாள் முழுவதும் சமய நல்லிணக்கத்தை பேணி வந்தார். இத்தகைய சிறப்புமிக்க தலைவர்களின் பெருமைகளை அறிந்து போற்றுவது நம் கடமை. இந்த மாதிரி சிறப்புமிக்க தலைவர்களோட பெருமையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இந்த லெசனை முடிக்கிறாங்க. இந்த லெசன்ல என்ன மாதிரி கொஸ்டின்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்றது பாருங்க. நமக்கு தலைவர்கள் வந்து டென்த்து புக்குக்கு மேலே போக மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. அதனால நீங்கள் அவுட் சோர்ஸ் போய் அதை இதுன்னு படித்து கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. புக்கு மட்டும் படிங்க. புக்கில் வந்து சின்ன ஒரு லெசன் இல்லை ஒரு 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 லெசன் மாதிரி இல்லை ஒரு செய்யுள் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் தெளிவாக படிச்சிருங்க, சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அவங்க வந்து எப்போ வந்து தான் பையனை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் போர் மூண்ட போது தான் பையனை போருக்கு அனுப்ப நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி யாருக்கு கடிதம் எழுதுனாங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு. தாய்மொழியை தமிழை தான் ஆட்சி மொழியாக வைக்கணும்னு எங்கே பேசுனாங்க அப்படின்னா நாடாளுமன்றத்தில். அவங்க யார் மீது ஈர்ப்பு கொண்டு வந்து அரசியலுக்கு வந்தாங்க அப்படின்னா காந்தியடிகள் மீது. எந்த இயக்கத்தில் அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த இயக்கத்தில் அவங்க சேர்ந்து போராடுனாங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம், சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, வேற என்ன மாதிரி கொஸ்டின் மேக் பண்ணான்னா அவங்களோட இயற்பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத்துங்கிறது என்ன சொல்லுன்னு கேட்டிங்கன்னா அரபு சொல். அந்த அரபு சொல்லுக்கு பொருள் என்னன்னா சமுதாய வழிகாட்டி. அவங்க எந்த ஆண்டுலேருந்து எந்த ஆண்டு வரைக்கும் அவங்க அரசியல் வாழ்க்கை இருந்துச்சுன்னா நாற்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும். எங்கே இருந்தாங்கன்னா சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்கங்காங்க. ஆனால் விடுதலைக்கு பின்னர் வந்து மக்களவை மாநிலங்களவை ரெண்டுலையுமே இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு குழு உறுப்பினராகவும் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அவங்க கல்வி பணி. அவங்க க காயிதே மில்லத் அவர்கள் வந்து காலேஜ் எங்கெங்க திறந்தாங்கன்னா திருச்சி ஜமால் முகமது கல்லூரியும் கேரளாவில் ஃபரூக் கல்லூரியும் திறக்கிறதுக்கு அவங்க காரணமாக இருந்தாங்கங்காங்க. தொழிற்துறையில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கனிம வளங்கள் பற்றி நாடாளுமன்றத்தில் பேசினது யாருன்னு பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத் அவர்கள், சரிங்களா? இதோட புக் பேக் மட்டும் பார்த்துட்டு இந்த டாப்பிக்கை இதோட முடிச்சுக்கலாம்ப்பா. காயிதே மில்லத் அவர்கள் டேஸ் பண்பிற்கு டேஸ் பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார் அப்படின்னா எளிமை. அவங்க ரொம்ப எளிமையாக இருந்தாங்களா, அதைத்தான் சொல்கிறாங்க. காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு டேஸ் என்று பொருள் அப்படிங்கிறாங்க. அந்த அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? சமுதாய வழிகாட்டி. நெக்ஸ்ட் பாருங்க, விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் என்ன இயக்கத்துல கலந்துக்கிட்டாங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்துல. காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம்னா நாடாளுமன்றம். நெக்ஸ்ட் எதிர் ஒலித்ததுன்னு பிரிச்சு எழுத சொல்லியிருக்காங்க. எதிர் பிளஸ் ஒலித்தது, முதுமை பிளஸ் மொழியை சேர்த்து எழுத முதுமொழி, சரிங்களா? ஏன்னா முதுமொழி வார்த்தை ஒன்று நீங்கள் கொடுத்துருந்தாங்கல்ல, அதனால இந்த கொடுத்துருக்காங்க. இதோட காயிதே மில்லத் அவர்களை பற்றி லெசன் முடிஞ்சிருச்சுப்பா. இன்னொரு தலைவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.